அந்த ஜிம்முக்கா தனியாவா அனுப்புறீங்க? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னைக்கும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு பிரபலமான பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க ஒரு பர்சன். அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவில பிக் பாஸ் நிகழ்ச்சி எப்ப ஆரம்பிக்கப்பட்டதோ தெரியல. அதுல இருந்து தமிழ்நாட்டில் நடக்கும் பாதி சம்பவத்துல சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு நிக்கிறது அந்த கண்டஸ்டன்ட் தான். ஒருவேளை இப்படிப்பட்டவங்களா தேர்ந்தெடுத்து பிக் பாஸ் குள்ள இழுக்கிறாங்களா, இல்ல பிக் பாஸ் குள்ள போயிட்டு வந்ததுக்கு பிறகு இவங்க இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிறாங்களா அப்படிங்கிறது இன்னைக்குமே தெரியல. இப்போ ரீசெண்டா ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்துல பிரபலமான பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் ஒருத்தவங்க மாட்டிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பிரபலமான gym trainer மணியை பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அவங்களோட காதலியே போலீசார் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்திருப்பாங்க. யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ கொடுத்திருந்திருப்பாங்க. அதுல மணி நிறைய பொண்ணை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தட்டி கேட்ட என்னையும் உடல் அளவுல நிறைய விஷயங்களை காயப்படுத்தி இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு ப்ரூஃபையும் காட்டினது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா அந்த பிரச்சனை திரும்பவும் பெருசா வெடிச்சிருந்திருக்கு. அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணோட மணியோட முன்னாள் மனைவி கவிதா இருக்காங்களே, அவங்களும் இணைந்திருக்காங்களாமா. மணி தன்னோட ஜிம்முக்கு வரும் பெண்கள்ட்ட எல்லாம் நிறைய ஆசை வார்த்தை பேசி ஏமாத்துவாரு. இதை தட்டி கேட்ட என்னையும் பல வருடங்களா துன்புறுத்தி அடிச்சு என்னை உடல் ரீதியா நிறைய பிரச்சனைக்குரிய இடத்துக்கு அனுப்பியிருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த பெண் வந்து யூடியூப் சேனல்ல ஒரு பேட்டியும் கொடுத்திருந்தாங்க. அதுல கூட தெளிவா சொல்லியிருந்தாங்க, மணி வந்து ஜிம்முக்கு நிறைய cinema பிரபலங்கள் தான் வருவாங்கிறது வழக்கம். அப்படிப்பட்ட பெண்கள் எல்லார்கிட்டயுமே மணி பேசி பழகி சாதாரணமா அவங்க கிட்ட பணம் புடுங்கிறது, இன்னும் ஆசை வார்த்தை சொல்லி உடல் ரீதியா அவங்க கூட வந்து சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தடவை வந்து அவரோட பெட்ரூம்ல வந்து ஒரு பெண்ணோட கம்மல் இருந்ததை பார்த்த அவங்க ஒரு பிக் பாஸ் பிரபலம். இதை கேட்ட உடனே எங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் இதை பத்தி நான் பெருசா கேட்கல. அதனாலேயே பிக் பாஸ் பிரபலம் என்ன பண்ணாங்கன்னா, இனிமே இந்த இடத்துல இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்தை விட்டு விலகிட்டாங்க. இப்போ அவரோட பெயரை சொல்லி சொல்லி நிறைய சொந்த வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்த வேணாம் அப்படின்னு கவிதா அவர்கள் சொல்லியிருந்திருக்காங்க. மணி நடத்தும் ஜிம்முக்கு போகும் பெண்களை வந்து எச்சரித்துட்டும் இருக்காங்க கவிதா மற்றும் சத்யா ரெண்டு பேருமே. ஏன்னா மணி அவர்கள் வந்து தப்பான ரிலேஷன்ஷிப் கூட நிறைய பேர் கூட இருந்துட்டு இருக்காரு. சோ அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்ல அவர் உங்க கூட இருக்காரு அப்படின்னா தயவு செஞ்சு வெளியில வந்துடுங்க. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை நம்ம கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு அறிவுரையும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வனிதா விஜயகுமாரான மகள் jovika வந்து இப்போ அந்த ஜிம்முக்கு தான் போய்கிட்டு இருக்காங்களாமா. ஜோவிகாவை தனியா ஜிம்முக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு அந்த பேட்டி மூலம் எச்சரித்து வந்துட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? பெண்கள் அப்படின்னாலே பாதுகாப்பு ரொம்பவே கம்மியாயிடுச்சு நம்ம தமிழ்நாட்டுல, சொல்லவே கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. அப்படி இருக்க நிலைமையில இப்படி பிரபலமான பர்சனுக்குமே இவ்ளோ தொல்லைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.